Salvation of India வழங்கும் ஜீவ வார்த்தை. தேவ செய்தி பாஸ்டர்.K. மோசஸ் மாரியப்பன், Madurai.
ஆண்டவருடைய நல்ல நாமத்திலே மறுபடியும் உங்களை தொலைக்காட்சியிலே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரே ஒரு சிறிய அறிவிப்பை தொலைக்காட்சியிலே பார்க்கிற என் அன்பான குடும்பங்களுக்கு நான் தந்து ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்கிறேன். வருகின்ற 27, 28, 29 ஆகிய தேதியிலே எங்கள் சால்வேஷன் ஆஃப் இந்தியா ஊழியங்களிலே, எங்கள் சால்வேஷன் ஆஃப் இந்தியா திருச்சபையிலே வைத்து 12 மணி நேர ஜெபங்களை நாங்கள் நடத்துகிறோம். இதை தொலைக்காட்சியிலே பார்க்கிறவர்கள் ஒருவேளை கலந்து கொள்ள விரும்புவீர்களானால் எங்களோடு நீங்கள் தொடர்பு ஏற்படுத்தி உங்கள் விவரங்களை தர அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். அது உங்களுக்கு போக்குவரத்துக்கு ஒழுங்கு செய்வதற்கும் தங்குவதற்கும் உணவுக்கான தேவைகளுக்கும் ஒழுங்கு செய்வதற்கு உதவியாயிருக்கும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஜெபத்தோடு ஜெபியுங்கள். கர்த்தர் வர சித்தம் கொள்வாரானால் எங்களோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் யாவரையும் நான் அன்போடு எதிர்பார்க்கிறேன். உங்களை சந்திக்க, உங்களுக்காய் ஜெபிக்க நான் ஆவலோடு காத்திருக்கிறேன். அல்லேலூயா. இந்த நாளிலும் கூட ரோமருக்கு எழுதின நிருபம் 8வது அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். இன்றைக்கு மனிதனுடைய மனங்களிலே பலவிதமான கிரியைகள் வெளிப்பட ஆரம்பித்து விட்டது. அதிலும் பிரஜாதிகளுக்குள்ளே இருக்கிறதை விட 2 மடங்கு அதிகமாக கிறிஸ்தவன் என்று கிறிஸ்தவள் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய நம்மிடத்திலே இருக்க ஆரம்பித்து விட்டது. ஆனால் அப்படிப்பட்ட காரியங்களில் நாம் மிக ஜாக்கிரதை உள்ளவர்களாகவும் கவனம் உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்தை ஒன்றையும் எழுதி வைத்து பேச முடியாத என்னை கொண்டு ஆண்டவர் பேசுகிறார். ஆண்டவருடைய வார்த்தை கேளுங்கள், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதில் 8வது அதிகாரத்தில் 6வது வசனத்தை நாம் வாசிக்க போகிறோம். சில வசனங்களை நாம் தொடர்ந்து தியானிக்க போகிறோம். 6வது வசனங்களை வாசிக்க கேட்போம்.
மாம்ச சிந்தை
மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாய்.
மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம்.
இன்றைக்கு எங்க பார்த்தாலும் உலகங்கள் முழுவதிலுமே சண்டைகளும் தேவனுடைய விலையேற பெற்ற ஜீவனை கொண்டு மீட்கப்பட்டிருக்கிறோம் என்கிற அனுபவங்களும் மறக்கப்பட்டு போய் கொண்டிருக்கிறது. ஆகையினால எந்த போன் எடுத்தாலும் எந்த திசையில் திரும்பினாலும் முக்கால்வாசி குடும்பத்தில் சமாதானம் இல்லை. அல்லேலூயா. உண்மையா பொய்யா? இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஆவிக்குரிய சிந்தனை நம்மிடத்துல என்ன செய்யல இல்லை. நான் சொல்றேன், என்ன நீங்க பார்க்குறீங்கல்ல, எப்பமாவது நான் ரொம்ப கவலைப்பட்டு அழுது உட்காந்துருக்கிறத பார்த்துருக்கீங்களா? உண்மையை சொல்லுங்க, தைரியமா சொல்லலாம். இல்லையா நீ இதுக்காக அழுதுருக்க அப்படின்னு சொல்லலாம். அப்ப நான் மோசஸ் மாரியப்பன் பெரிய செல்வ சீமானா, ஒண்ணுமே கிடையாது. என் பேர்ல அக்கௌண்ட் கூட வைக்க மாட்டேன். அதனால தான் டிவியில் எம் ரஞ்சித் குமார்னு எங்க பொருளாளர் பேர் போடுறோம். ஆனா ஏன் சமாதானத்தோடு இருக்கிறேன் தெரியுமா? என்னுடைய சிந்தனை எல்லாம் ஆண்டவரை குறித்தும் ஆண்டவர் சொல்லி இருக்கிற சத்தியத்தை குறித்தும் அதன்படி வாழ்வது எப்படி என்பதை குறித்தும் ஆவியானவருக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்தும் சிந்தனையாக இருக்கிறது. எனக்கு புதிய ஜீவனும் சமாதானத்தையும் தேவன் கொடுக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆனா இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில பார்க்கிறேன், ஆவிக்குரிய சிந்தனையே இல்லாம சுத்தமா இல்லை அப்படின்னு நான் யாரையுமே சொல்லிட மாட்டேன். அதுல எங்க சர்ச்சில் உள்ளவங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு ஆவிக்குரிய சிந்தனைகள் இருக்கு. ஆனா அப்பப்ப உங்கள் சமாதானம் இழந்து போகிறதுக்கு மாம்ச சிந்தையும் என்ன செய்து கிரியை செய்து, குறுக்கிடுதுன்னு இல்லை, கிரியை செய்து. ஆனா நம்ம என்ன செய்யலாம்? கவனமா இருந்தா அதை மேற்கொள்ளலாம். ஆனா நம்ம கிட்ட இருக்கிற கவனம் இல்லாத தன்மை தான் என்ன செய்து அதை மேற்கொள்ளலை. அதை கூட பின்னாடி அழகா சொல்றாரு. ஆனா அஞ்சாவது வசனத்தை வாசிச்சுட்டு இப்ப சேர்த்து ஆறாவது வசனத்தை வாசிடாச்சல்லாம். அஞ்சாவது வசனத்தை வாசிங்க.
அன்றியும் மாமிசத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள்.
அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்களோ
ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள்.
ஆமென். நம்ம முதல்ல எதன்படி நடக்கிறோம் என்பதை ஞானஸ்தானம் பெற்றவர்கள் தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய பேர் புரிஞ்சுக்கிறதே கிடையாது. எதுக்கெடுத்தாலும் தன்னுடைய சுயத்தில் எந்த அளவுக்கு முயற்சி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சி செய்துவிட்டு அதுக்கப்புறம் அதுல தோத்து போன பின்னாடி, அப்படித்தானங்க, தோத்து போன பின்னாடி என்ன செய்யறோம்? வந்து ஆவியானவர்கிட்ட நிற்கிறோம். ஆனா அது பிரயோஜனமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா மாம்ச சிந்தனைக்குள்ள இருக்கிறவனுக்கு அதுக்குள்ளே இருக்கிறவனுக்கு அதுக்குள்ளேயே தான் என்ன செய்யும், என்ன போயிட்டு இருக்கணும். நீங்க முதல்ல என்ன பண்ணணும்? வெளி வரணும். சரியா? ஒருவேளை நீங்க கேட்கலாம், மாம்ச சிந்தைனால அப்படி என்னையா பெரிய பிரச்சனையாயா, மாம்சத்துல எதையுமே சிந்திக்க கூடாதாயா? கண்டிப்பா சொல்றேன், தேவ பிள்ளைகள், ஞானஸ்தானத்தை எடுத்த பிள்ளைகள், ஞானஸ்தானத்தை எடுக்க போகிறேன் என்று சொல்லிக் கொள்ளுகிற பிள்ளைகள் ஒரு நாளும் இப்படிப்பட்ட சிந்தனைகள் சிந்திக்காம இருக்கிறது நல்லது. ஏன் தெரியுமா? அப்படி சிந்திக்கும் போது உங்க காரியங்கள், உங்க குடும்பத்துல நீங்க என்னதான் ப்ரிப்பரேஷனா இருந்தாலும் அது ஏதாவது ஒரு விதத்துல சத்துரு உங்க குடும்பத்தை வந்து சமாதானத்தை குலைச்சு போட்டுக்கிட்டே இருப்பான். ஒரு காரியம். இன்னொன்னு, அவர் விலையேற பெற்ற ரத்தத்தை சிந்தி மீட்டு கொண்ட ஜீவனை நீங்க அழிவுக்குள்ளே என்ன செஞ்சுட்டு இருப்பீங்க, கொடுத்துட்டு இருப்பீங்க. ஏன் அப்படின்னா அது வந்து ரெண்டும் ஒன்னாவே இருக்காது, ரெண்டும் வேற வேறங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். சரி, அது அப்படியே விளங்கணும்னா தொடர்ச்சியா வாசிச்சுட்டு போகணும், அப்பதான் விளங்கும். ஏழாவது வசனத்தை வாசிமா.
எப்படி என்றால், மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை.
எப்படி என்றால் மாமிச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை.
இப்போ உங்கள் வீட்டில் ஒரு சண்டைக்காரன் இருந்தான்னா அவன் உங்களுக்கு பகையாளினா அவனோட நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே அக்காமடேட் பண்ணி போக முடியுமா? போக முடியாதுல்ல. என்ன இருந்தாலும் அவன் கூட நான் அன்னைக்கு சண்டை போட்டையா அப்படின்னுவீங்கல்ல. தேவன் உங்களை என்னைக்கு பிரித்தெடுத்து விட்டாரோ, ஆவியானவரால முழுக்க ஞானஸ்தானத்தை பெற்று விட்டீர்களோ, பரிசுத்த ஆவி உங்களுக்குள் வந்து விட்டது என்று சொல்லுகிறீர்களோ, அன்னைக்கு நீங்க என்ன செய்யணும்? பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் வாழணும். உங்களுடைய சிந்தனையில என்னதான் இருக்கணும்? ஆவிக்குரியதான் சிந்திக்கணும். ஒரு நாள் மாம்சத்துக்குரியதை சிந்திக்க கூடாது. ஆனா நம்ம என்ன செய்யறோம் தெரியுமா? கடவுளுடைய பகையா தான் இருக்கிறோம். இன்னும் விளங்குதா? கடவுளுடைய பகையா தான் இருக்கிறோம். அதுக்கு கடவுளோட சண்டை போட்டா மட்டும் இல்ல, மாம்ச சிந்தையில யாரெல்லாம் ஓடிக்கொண்டு இருக்கிறீர்களோ அவர்களெல்லாம் தேவனுக்கு குட் பை சொல்லிடுறீங்க. அல்லேலூயா. இன்னைக்கு நீங்க சொல்லணும், இல்லை இல்லை, நான் தேவனுக்கு குட் பை செய்ய விரும்பல, தேவனோட எப்பவும் இணைந்து இருக்க விரும்புறேன், அவருடைய சிந்தனைகள் எனக்குள்ள வரணும்னு சொல்லுங்களேன். கண்டிப்பா உங்களுக்குள்ள வரும். நான் ஊழியமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், என் தம்பிமார்கள்ட்ட கூப்பிட்டு நல்லா எல்லாருக்கும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வடை வாங்கிட்டு வாங்கடாம்பேன். நம்ம ஆளும் உட்காந்துக்கிடுவார் வந்து கூட, அப்படி தானேயா? உட்காந்துக்கிடுவாரு. உட்காந்துக்கிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா கதை அடிச்சு நல்லா சிரிச்சு உட்காந்துருப்போமே தவிர ஒரு நாள் கூட அவனை போய் பார்த்தா கிடைக்குமா, இவனை போய் பார்த்தா கிடைக்குமா, அவங்க கிட்ட போனால் கிடைக்குமா, இவங்க கிட்ட போனால் கிடைக்குமா, அந்த ஊழியத்துக்கு ஓடினா கிடைக்குமா, இந்த ஊழியத்துக்கு போனால் கிடைக்குமான்னு ஓடவே மாட்டேன். ஆவியானவர் என்னைக்கு ஊழியம் கொடுக்கிறாரோ அன்னைக்கு வரைக்கும் காத்திருப்பேன். வேற எந்த வழிக்கும் திரும்பாம மாம்சத்தில் சிந்திக்காம காத்திருப்பேன். அது எனக்கு என்ன தெரியுமா, அதற்கு போகிற இடத்துல நான் எத்தனை நாள் சும்மா உக்காந்துருந்தனோ அத்தனை நாளுக்குரியதும் சமாதானமும் என் ஜீவன் இன்னும் புதிதாக்குறதற்கும் அந்த ஜீவனோடைய உங்ககிட்ட வந்து நிற்கிறதுக்கும் என்ன செய்யுது, வழிகளை உண்டு பண்ணுது. ஒருவேளை நான் சரி ஊழியம் வர்ற அன்னைக்கு போய்க்கிருவான், ஊழியம் வர்ற அன்னைக்கு போய்க்கிருவான், அங்கே போய் அவர்கிட்ட போய் கொஞ்சம் கேட்டு வாங்கிட்டு வருவான். நான் மோசஸ் மாரியப்பன் சொல்கிறேன், பீடத்தில் நின்று சொல்கிறேன், நான் போய் கேட்டான் இது வரைக்கும் இந்த 27 வருஷம் என்னுடைய ஊழிய வாழ்க்கையில் இந்த செல்வாண்ணன் இருக்கிறாங்க, நேசமணி அக்கா இருக்கிறாங்க, தவணைக்கு வாங்கி கூட கண் பார்வைக்கு ஆப்ரேஷன் பண்ணி விட்டுருக்கேன். எனக்கு நான் போய் கேட்டால் எந்த உதவி வேணாலும் யார் வேணாலும் செய்வாங்க, செய்வாங்க, நிச்சயமாக செய்வாங்க. ஆனால் அப்படி போனால் எனக்கும் தேவனுக்கும் இடையில என்ன உண்டாயிரும்? ஒரு கம்யூனிகேட் கேப் உண்டாயிரும்.
ஒரு கம்யூனிகேட் கேப்பு உண்டாயிரும். தேவனுக்கு விரோதமான பகை வளர்ந்துரும். அப்ப பகை வந்தாலே என்ன வந்துரும்? பிரச்சனை வந்துரும், தோல்வி வந்துரும், அழிவு வந்துரும். ஊழியத்துல தொடர்ந்து என்னால என்ன செய்ய முடியாது? நிக்க முடியாது. நான் ஒரு நாள் கூட ஒரு சொந்த பந்தத்திலையும் சரி, ஒரு ஊழியங்கள்ல கூட சரி, அனுமதிக்காத காரியங்கள், ஆவியிலே என் தேவன் ஏவாத காரியங்கள், ஆவியிலே சிந்தனை கொடுக்காத காரியங்களை இதுவரைக்கும் நான் செஞ்சதே கிடையாது. இனிமே செய்ய போறதும் கிடையாது. அது எனக்கு சமாதானத்தை கொடுக்குது. இன்றைக்கும் இதை பார்க்கிற என் அன்பான தேவஜனமே, எத்தனையோ ஓடுகிறீர்கள், எத்தனையோ தேடுகிறீர்கள், என்ன பலனை கண்டீர்கள்? மாம்சத்துக்காக ஓடி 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 என்ன பலனை கண்டீங்க சொல்லுங்க பாப்போம். ஆபீஸ் ஆபீஸா அலையிறீங்க, ஊர் ஊரா போய் கூட பிசினஸ் பண்றீங்க, என்ன நீங்க சம்பாரிச்சிட்டீங்க, என்ன சந்தோஷமா இருந்துட்டீங்க? ஆனா நான் சொல்றேன், அது எல்லாம் தேவனுக்கு விரோதமான பகை என்பதை அறிந்து தேவ ஆவி உங்களை நடத்துவதற்கு உங்களை ஒப்பு கொடுத்தீங்கன்னா, நான் சொல்றேன், அது உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஜீவனாக சமாதானமாக இருக்கும். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஒரு நன்றி சொல்லுவோமா? தொடர்ந்து வாசிமா அடுத்த வார்த்தையை.
அது தேவனுடைய நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படிய கூடாமலும் இருக்கிறது.
அது கீழ்ப்படியாமலும். ஆமென். மாம்ச சிந்தை வந்துருச்சுன்னா தேவனுடைய நாமத்துக்கு நீங்க கீழ்ப்படியாமலும் போயிருவீங்க, கீழ்ப்படிய கூடாமலும். நினைச்சா கூட அதை உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, இப்ப இந்த 26ஆம் தேதி, 27ஆம் தேதி, 28ஆம் தேதி கூட்டம் வச்சிருக்கோம், அப்படித்தானே? இந்த கூட்டத்தில் மாம்ச சிந்தை, அவரும் தானே வேணும் இவரும் தானே வேணும் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னு வச்சுக்கங்களேன். விளங்குற மாதிரி சொல்றேன், தயவு செய்து யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. இது எல்லா சமுதாயத்திலும் எல்லா மக்கள்கிட்டையும் இருக்கு, எல்லா மக்கள்கிட்டையும் இருக்கும், எல்லா சபையை சார்ந்தவங்கள்ட்டையும் இருக்கும். அதுதான் ஜெயிக்கும், மாம்சம் தான் ஜெயிக்கும். ஏன்னா ஆவிக்கு நீங்க இடம் கொடுக்காத வரைக்கும் மாம்சம் தான் என்ன செய்யும்? ஜெயிக்கும். அது கீழ்ப்படிகிறதுக்கு உங்களுக்கு டைமே என்ன செய்யாது? கொடுக்காது. ஆனா அதே சமயத்துல ஆவியில மட்டும் நீங்க சிந்திக்கிறீங்கன்னா, அந்த ஆவியானவர் நடத்தி வந்த விதத்தை மட்டும் நீங்க சிந்திச்சீங்கன்னா, அந்த ஆவிக்குரியவர்களை மட்டும் சிந்திச்சீங்கன்னா, அந்த மாம்ச சிந்தனைக்குள்ளே உங்களுக்கு என்ன செய்யாது? போகாது. ஆனால் நம்ம அதெல்லாம் சிந்திக்கிறது இல்லை. சரி, இதை பற்றி கூடுதலாக சொன்னால் இவர் என்னையத்தான் பாயிண்ட் அவுட் பண்ணி பேசுகிறாரு அப்படிங்க. ஏன்னா நீங்கள் ஒரு 10 லட்ச ரூபா தர்றீங்க, நின்று போதுவார். அடுத்து வாசிங்க.
மாம்சத்துக்குட்பட்டவர்கள்
மாம்சத்திற்கு உட்பட்டவர்கள்
தேவனுக்கு பிரியமாய் இருக்க மாட்டார்கள்.
இருக்க முடியாது, நிச்சயமா இருக்க முடியாது, நிச்சயமா இருக்க முடியாது. அவன் மனுஷனை தான் பிரியப்படுத்திக்கிட்டே இருப்பான், மனுஷனை தான் பிரியப்படுத்திக்கிட்டே இருப்பான். என்ன செய்யறது, எங்க சூழ்நிலை அப்படி.
ஆனா நான் சொல்றேன், உன் சிந்தனையில ஆவியின் சிந்தனையை உள்ள கொண்டு வந்து பாரு, உங்க சூழ்நிலையை மாத்தி யாருக்கிட்ட போய் நீங்க வாங்குனீங்களோ அவங்கள உங்ககிட்ட வாங்க வைப்பாரு. உண்மையா சொல்றேன். நம்ம சகோதரர் ஆனந்தராஜ் இருக்காரு, நீங்க அவர்கிட்ட போய் சாட்சி கேளுங்க. கொரோனா காலத்துல ஒரு உதவி செஞ்சுட்டு அவர் என்கிட்ட வந்து உதவி வாங்க வந்தாரு. நான் அப்ப சொன்னேன் ஒரு வார்த்தை அவர்கிட்ட, ஐயா நீ ஊழியக்காரன் வேற சொல்ற, நீ 100 பேத்துக்கு கொடுக்கலாம், நீங்க 100 பேத்துக்கு கொடுக்கலாம், நீ என்னையா என்கிட்ட வாங்க வந்திருக்கேன்னு கேட்டேன். அவரை ஜெபம் பண்ணேன், பிரதர் ஜெபம் பண்ணுங்க பிரதர் எனக்காக அப்படின்னாரு. ஜெபம் பண்ணி விட்டுட்டு வந்தேன். இன்னைக்கும் மாதத்திற்கு கிட்டத்தட்ட 30 அல்லது 40 குடும்பங்களுக்கு அரிசி மளிகை பொருள் நம்மளை போல அவர் கொடுத்துட்டு இருக்காரு. உண்மைனா கையை தட்டு, இல்லைன்னா வேண்டாம். மாம்ச சிந்தை இருந்தா உங்களால என்ன செய்ய முடியாது? ஒன்றும் செய்ய முடியாது. மாம்ச சிந்தையில ஒன்னத்தையும் நீங்க சாதிக்கவே முடியாது. ஆனா ஆவியில சிந்தனை இருந்தா என்னென்ன நடக்கும்? சரி வாசிங்க தொடர்ந்து.
தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால்
தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால்
நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாய் இராமல் ஆவிக்குட்பட்டவர்களாய் இருப்பீர்கள்.
இராமல், நீங்க எதா இருக்கீங்க நீங்களே முடிவு பண்ணுங்க. நான் உண்மையா ஆவிக்குரியவர்களாக தான் இருக்கேன், அதனால மாம்சத்துக்குரிய எந்த காரியத்துக்கும் போக மாட்டேன். ஒரு குறை இல்லாம வார வாரம் புது புது வெள்ளை சட்டை போடுறேன். கைகளை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஒரு நேரம் கூட என் பிள்ளைங்களுக்கு நீங்க கொடுக்குற காணிக்கை வச்சு நல்லா சாப்பாடு போடுறேன். சின்ன சின்ன பிரச்சனை வரும், சின்ன சின்ன தோல்விகள், சின்ன சின்ன காரியங்கள் வரும். அதையும் கூட ஆவியானவர்கிட்ட உட்கார்ந்து என்ன செய்யலாம் தெரியுமா? ஆட்கொண்ட தெய்வம் திருப்பாதம் அமர்ந்து ஆறுதல் அடைகின்றேன், அமைதி பெறுகின்றேன் அப்படின்னு உட்கார்ந்து சிந்திக்க ஆரம்பிச்சுட்டேன்னு வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக்கா ஆவியானவர் எழுப்ப வேண்டியவங்களை எழுப்பிடுவாரு, நடத்த வேண்டிய காரியத்தை நடத்திடுவாரு, செய்ய வேண்டிய காரியத்தை செய்து முடிச்சிருவாரு. சில நேரங்கள்ல மாம்சத்தின் சிந்தனை உங்களுக்குள்ள வருதா வரலையா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு கூட யோபுவை போல சில கஷ்டங்கள் சோதனைகள் வரும். ஆனா ஆவிக்குள்ள மாற்றப்பட்டு விட்டால் உங்களுக்குள்ள வரக்கூடிய சிந்தனைகள் எது மட்டும்தான் இருக்கணும்? ஆவிக்குரிய சிந்தனைகளாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர தேவனுக்கும் உங்களுக்கும் விரோதமான பகையை உண்டாக்குகிற மாம்ச சிந்தை என்ன செய்யக்கூடாது? வரக்கூடாது. சரி வாசிங்க, இதை வச்சுதான் இன்னைக்கு பேசி முடிக்க போறேன். தொடர்ந்து வாசி மக்களே, 9வது வசனம் வாசிங்க, நல்லா இருக்கும்.
தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாய் இராமல் ஆவிக்குட்பட்டவர்களாய் இருப்பீர்கள்.
தேவனுடைய ஆவி இருந்தால் இராமல் இருப்பீர்கள்.
கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன்
கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன், நல்லா கேட்டுக்கோ சிஸ்டர், நல்லா கேட்டுக்கோங்க பிரதர், கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன்
அவருடையவன் அல்ல.
அவனுடைய நல்ல. நீ என்னதான் தோத்திரம் போட்டாலும் சரி, நீ என்னதான் முழங்கால் போட்டாலும் சரி, நீ என்னதான் ஊர் ஊரா போய் பாட்டு பாடினாலும் சரி, கிறிஸ்துவனுடைய ஆவிக்குரிய சிந்தனை, ஆவிக்குரிய சிந்தனை, ஆவிக்குரிய ஆற்றலை இழந்து விட்டாய் என்றால் நீங்க யாருடையவர் அல்ல, கிறிஸ்துவனுடையவன் அல்ல. நான் உண்மையா சொல்றேன், ஆவியானவருடைய இருந்த எந்த மனிதனுக்கும், ஆவியானவருடைய சிந்தனையில இருந்த எந்த மனிதனுக்கும், ஆவிக்குரியவர்களை மட்டும் சிந்தித்த எந்த ஊழியக்காரன், எந்த விசுவாசிகளுக்கும் வாழ்க்கையில வளர்ச்சி இல்லாமல் இருந்ததே இல்லை. நமக்குள்ள வளர்ச்சிகள் வரல, சமாதானம் வரல, புதிய ஜீவன் இல்லை, பழையவைகளே இருக்குன்னா நீங்க உங்களுடைய சிந்தனை எப்படி இருக்குங்கிறத நீங்களே டிசைட் பண்ணி இனிமேலாவது கடைசி காலத்திலாவது பரலோகத்துக்கு நீங்க போகணும்னாலே என்ன வரணும்? உங்களுடைய சிந்தனை எப்படி இருக்கணும்? கிறிஸ்து இயேசுவின் சிந்தையா இருக்கணும். கிறிஸ்து இயேசுவினுடைய மகிமை உங்களுக்குள்ள காணப்படணும். நம்ம மாம்சத்துக்கே ஓடிக்கிட்டு என் பிள்ளைக்கு சம்பாரிச்சு வைக்கணும், என் பொண்டாட்டிக்கு சம்பாரிச்சு வைக்கணும், என் வீட்டுக்காரி எங்கள் மாமியாருக்கு சம்பாரிச்சு வைக்கணும், ஓடிக்கிட்டே தெரிய வேண்டியதான் கடைசி வரைக்கும். அப்புறம் சொல்ல வேண்டியதான், ஓடினான் ஓடினான், எப்படி ஃபுல்லாக பண்ணிடுங்க, ஓடிக்கொண்டே இருக்கிறான், ஓடிக்கொண்டே இருக்க வேண்டியதான். நான் சொல்லுவேன், ஆவிக்குரிய சிந்தனை செஞ்சிச்சிங்கன்னா, ஆவிக்குரிய சிந்தனை உங்கள் இருதயத்துக்குள்ளே இருந்துச்சுன்னா, நான் எப்படி ரெஸ்ட் எடுக்கிறத நீங்கள் பார்க்குறீங்களோ, ஊழியம் இருக்கிற நேரம் போயிட்டு மற்ற நேரம்லாம் நல்லா அழகாக வீட்டை பூட்டிக்கிட்டு பாட்டு கேட்குறத பார்க்குறீங்களோ, உங்கள் வீட்டில் அந்த பாட்டு சத்தம் கேட்கும். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சில பேர்லாம் என்னையா இந்த பாட்டு தெரியுமா, எங்கெங்க பாட்டு கேட்குறதுக்கே நேரம் இல்லை, காலையில் ஆனால் விடிஞ்சு போனா, சொல்லுங்கண்ணே, விடிஞ்சு போனா அடைஞ்சு வராரு. ஏன் அந்த ஓட்டம்? மாம்சத்துக்கே ஓடிக்கிட்டு இருக்கிறீங்க, அதனால ஓட்டம். ஆவிக்குள்ள வந்து பாருங்க, அந்த ஆவியானவர் காக்கையை கொண்டு போஷிக்கிறவர் ஐயா. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணு. சரி வாசிங்க தொடர்ந்து.
மேலும் கிறிஸ்து உங்களில் இருந்தால், சரீரமானது பாவத்தின் நிமித்தம் மரித்தாயும்,
மேலும் கிறிஸ்து உங்களில் இருந்தால் சரீரமானது பாவத்தின் நிமித்தம் ஒருவேளை மரித்திருந்தாலும் கெட்டு போயிருந்தாலும் ஆவியானது
ஆவியானது நீதியின் நிமித்தம் ஜீவனுள்ளதாயும் இருக்கும்.
ஆமென். எப்படி இருக்கு? இன்னும் என் சரீரத்தில் விடுதலையே இல்லை பிரதர், ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது பிரதர். காரணம் என்னன்னா, மாம்ச சிந்தை உள்ள இருக்கு, அதை வெளியே எடுக்கணும், அதை வெளியே எடுக்கணும். எடுத்துட்டு அந்த கிறிஸ்துவனுடைய ஆவி உங்களுக்குள்ள வந்துருச்சுன்னா, அவர் எப்படி மரித்து மறுரூபமானாரோ உங்க சரீரம் மறுரூபம் ஆகும், நிச்சயமாகும். மோசஸ் மாரியப்பனுக்கு வராத நோயாங்க. வகுத்துல இப்ப சட்டையை கலட்டினா கூட, பனியனை கலட்டினா கூட எத்தனை தையல் இருக்குன்னா 16 19 தையல் இருக்கு.
ஆனா ஏன் எந்திரிச்சேன் தெரியுமா? மாம்சத்திற்குரிய சரீரம் செத்து கொண்டிருக்கிறது, ஆவிக்குரிய சரீரமோ உயிர்ப்பிக்கப்பட்டு பிழைத்து கொண்டு ஜீவனோடு நின்று கொண்டிருக்கிறது. கரங்களை தட்டி அந்த ஜீவாதிபதிக்கு ஒரு thanks பண்ணுங்க. வாசிமா தொடர்ந்து.
அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால்.
அன்றியும் எழுப்பினவருடைய ஆவி, எந்த ஆவி உங்களுக்குள்ள வாசமா இருக்கு? பாடினா மட்டும் போதாது. மரணத்தின் சங்கிலிகள் தேறிப்பட்டன, தேறிப்பட்டன, நுனியில் முறிப்பட்டன, யூத ராஜசிங்கம் உயிர்த்தெழுந்தார். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவி அவர் மரித்து போன பிறகு அவரை எழுப்பி மறுபடியும் வானத்துக்கு பரமேறினார் என்கிற அந்த விசுவாசம், அந்த ஆவிக்குரிய சிந்தனை உங்களுக்குள்ள என்ன செய்யணும்? இருக்கணும். வருதா? வராதனாலதான் இன்னும் சரீரம் என்ன செஞ்சிட்டு இருக்கு? செத்துக்கிட்டே இருக்கு, மாத்திரை கூடிக்கிட்டே இருக்கு பிரதே, பிரதே மருந்து கூடிக்கிட்டே இருக்கு பிரதே, விடுதலை வந்த பாடில்லை. வராது, வராது. ஆவிக்குரிய சிந்தனை இருந்தா எத்தனையோ முறை விழுகிறோம், எத்தனையோ காரியம், தீண்டாத நோய்கள் இல்லை, தீண்டாத பிரச்சனை இல்லை. எல்லாவற்றிலும் ஜெயிப்பதற்கு ஒரே ஒரு காரணம், ஜெய கிறிஸ்துவை குறித்ததான சிந்தனை மட்டும், ஆவியானவருடைய சிந்தனை மட்டும், ஆவியானவர் நடத்துவார் என்கிற சிந்தனை மட்டும் மனதுக்குள் வைத்திருக்கிறோம். இன்றும் நடத்தி கொண்டிருக்கிறார். தொடர்ந்து வாசிமா.
கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார்.
கிறிஸ்துவை சாவுக்கு ஏதுவான ஆமென். நம்பிக்கை இருக்கா? நம்பிக்கை இருந்தா கையை தட்டி, இனிமே நான் மாம்ச சிந்திக்க மாட்டேன். என் சரீரத்தை மறிக்கிறதற்கு, என் மாம்ச சிந்தனைகளை மறிக்கிறதற்கு இன்றைக்கு நான் ஒப்பு கொடுக்கும் போது என் ஆவி, என் ஆத்துமா, என் சரீரம் கறை திரை அற்றதாய் கிறிஸ்துவுக்குள் மாறும். மாம்சத்துக்குள்ள மாறாது. எதுக்குள்ள மாறும்? கிறிஸ்துவுக்குள் மாறும். தொடர்ந்து வாசிமா, தொடர்ந்து வாசி மக்களே.
ஆகையால் சகோதரரே, மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு
ஆகையால் சகோதரரே, மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு
நாம் மாம்சத்துக்கு கடனாளிகள்.
கடனாளிகளாக என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. அப்படித்தானமா போட்டிருக்கு? நான் மாம்சத்திற்கு கடனாளிகள் அல்ல.
ஆமா, அல்ல.
ஆனா நீங்க நிறைய பேர் எப்படி இருக்கீங்க தெரியுமா? தொலைக்காட்சியில பார்க்கிற நிறைய பேர் எப்படி இருக்காங்க தெரியுமா? மாம்சத்திற்கு கடனாளிகளா இருக்கிறாங்க. ஒருத்தங்கிட்ட கடன் வாங்கினா என்ன செய்வான்? என்ன செய்வான்? அவன் சொல்றதெல்லாம் என்ன செஞ்சுட்டு இருப்பான்? கேட்டுட்டு இருப்பான். அப்படித்தானே? எப்படி மாம்சத்தின் கடனாளிகளா இருக்கக்கூடாது. நம்ம யாருக்குரிய பிள்ளைகள்? நம்ம யாரால் நடத்தப்பட்டிருக்கிறவர்கள்? தேவ ஆவியினால் நடத்தப்பட்டிருக்கிறவர்கள். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
இன்னைக்கு நான் சொல்றேன், மாம்சத்திற்கு நீங்கள் எப்படி இருக்கக்கூடாது? கடனாளிகளா இருக்கக்கூடாது. என்கிட்ட சொல்லுவாங்க, இவ்வளவெல்லாம் ஊழியம் பண்றீங்க, நல்ல ஒரு கார் வாங்கலாமே, நல்ல ஒரு சில காரியங்களை செய்ய சொல்லி சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், அதெல்லாம் மாம்சத்திற்கான கடனாளிகள் செய்கிற வேலை. காருக்கு மேல காரு, வீட்டுக்கு மேல வீடு, நிம்மதியா படுக்கிறதுக்கு ஒரு வீடு இருந்தா போதும். அப்பப்போ போறதுக்கு ஒரு சாதாரண பைக் இருந்தா போதும். தேவைன்னா வாடகைக்கு எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். கண்ணே தெரியாம நான் கார் எடுத்து வச்சு 2 நாளைக்கு ஜீவா லீவை போட்டு போயிடுவான், 2 நாளைக்கு தனியரசு லீவை போட்டு போயிடுவான். இப்போ கூட தேவகி வந்துச்சா வரலையானே தெரியல. காரை தடவி தடவி பார்த்து நான் தொட்டுக்கிட்டே தெரியுறதானா, எங்கிட்ட அழுக்கு ஓட்டி இருக்கு, எங்கிட்ட காக்கா எச்சம் போயிருக்கு. என்ன பிரயோஜனங்க? கொஞ்சம் சொல்லுங்க, என்ன பிரயோஜனம் சொல்லுங்க. நான் கார் எடுத்து வச்சு என்ன பிரயோஜனம்? மாம்சத்தின் கடனாளியா நான் இருக்க விரும்பல, ஆவியானவருக்கு கடனாளியா இருக்க விரும்புறேன். ஆவியானவருக்காய் ஓடுறேன். நான் உண்மையா ஒரு தீர்மானம் எடுத்திருக்கேன் தெரியுமா உங்களுக்கு? சாகிற வரைக்கும் ஒரு காரு வாங்க மாட்டேன், சாகிற வரைக்கும் இன்னொரு வீட்லையும் நான் குடியிருக்க மாட்டேன். இந்த ஊழியத்திலிருந்து கட்டப்பட்ட இந்த வீட்டில் இருந்து என் தேவனுக்குள் நித்திரை அடைவேன். ஏன்னா வேற ஒரு முயற்சி பண்ணுனா நான் யாருக்கு கடனாளியா போயிருவேன்? அடுத்து சம்பாதிக்கணும், அடுத்து சம்பாதிக்கணும், புதுசா கட்டணும், புதுசா கட்டணும், பெருசா கட்டணும், போகணும் போகணும். ஒன்னே ஒன்று கட்டுவேன். என்ன கட்டுவேன் தெரியுமா? சபையை கட்டுவேன். என் பிள்ளைகளுக்காக ஒரே இடத்துல கொண்டு வருவதற்கு நிறுவனத்தை கட்டுவேன். ஆனா எனக்கென்று வசிப்பதற்கு இந்த இடத்தை தவிர வேற எந்த இடத்தை உருவாக்க மாட்டேன். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணு. ஆனா நம்ம ஆட்கள் எப்படி இருக்கு தெரியுமா? மாம்சத்தின் கடனாளிகள். ஒரு வண்டி வச்சிருந்தா பத்தாது, 3 வண்டி வச்சிருக்கணும். ஒரு வீடு வச்சிருந்தா பத்தாது, கவர்மெண்ட்ல கொடுக்கறத கூட 4 வீடா வாங்குறாயா நம்ம ஆளு. எல்லா இடத்துலயும் இருக்கு, கண்ணு தெரிஞ்சவங்கள்ட்ட இருக்கு. இன்னும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட பெரும்பாக்கத்துல, சென்னையில பெரும்பாக்கத்துல 3 இடத்துல ஒருத்தர் பேருக்கு பட்டா இருந்திருக்கு. 3 இடத்துல. அப்புறம் இடிக்க போனா அதுக்கும் குறை. மாம்சத்தின் கடனாளிகள் தேவைதாங்க மாம்சத்துக்குரியது. அது ஆவிக்குரியவர்களை சிந்திக்கும் போது நியாயமானதை உங்க தேவனே உங்களுக்கு என்ன செய்வாரு? ஈவாய் கொடுத்து விடுவார். நீ மாம்சத்துக்கு கடனாளியா இருந்தா நீ எத்தனை வீடு வாங்கினாலும் ஒரு வீட்டுல கூட நிம்மதியா தூங்க முடியாது தெரியுமா உனக்கு? நல்லா நோட் பண்ணிக்கங்க சிஸ்டர், நல்லா நோட் பண்ணிக்கங்க பிரதர். தொலைக்காட்சியில பார்க்கிற அன்பான தேவஜனமே, வேதம் ரொம்ப தெளிவா சொல்லுது, யாரும் எனக்கு பகையாளிகள் கிடையாது. நீங்க 10 வீடு கட்டியிருந்தீங்கன்னா 10 வீட்டை குறித்த சிந்தனை தான் ராத்திரி படுக்கும்போது வருமே தவிர ஒரு வீட்டில் கூட நிம்மதியா என்ன செய்ய மாட்டீங்க, தூங்க மாட்டீங்க. 10 கார் வச்சிருந்தீங்கன்னா ஒரு கார்ல உருப்படியா போகணும்னு நினைக்க மாட்டீங்க. போன வாரம் அந்த கார்ல போனேனே கொஞ்சம் முழங்கால் வலிக்காம இருந்துச்சே, போன வாரம் இந்த கார்ல போனேனே கொஞ்சம் முதுகு அழுத்தாம இருந்துச்சே. ஒரு கார் இருந்துச்சுன்னு வச்சுங்க, அழகா போயிட்டு அழகா வருவீங்க. மாம்சத்தின் கடனாளிகளா வாழாதீங்கய்யா, மாம்சத்தின் கடனாளிகளா வாழாதீங்க. சரி வாசிச்சிருமா, தொடர்ந்து ரொம்ப பேசுறேன்னு சொல்லிடுவீங்க.
மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள்.
மாம்சத்தின்படி பிழைத்தால் ஆமென். பாத்தீங்களா ஐயா, ஆவியின்படி பிழைத்தா உங்க சரீரம் செத்தா கூட திரும்ப அது உயிர்த்தெழும், நிச்சயமா உயிர்த்தெழும். சாவே கிடையாது. தேவனுக்கு முன்பதாக நீங்க அப்படி பரமேறுவீங்க, எடுத்துக்கொள்வார் உங்களை அவரே. ஆவியின் சிந்தனை உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா அவர் என்ன செய்வார்? உங்களை எடுத்துக்கொள்வார். உண்மையா பொய்யா சொல்லுங்க பாப்போம். ஆனா மாம்சத்தின்படி இருந்துச்சுன்னா நீங்க என்ன செய்வீங்க? நான் சொல்லல, நீங்க தான் சொல்லியிருக்கீங்க. சரி வாசிப்பா.
ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள்.
அழித்தால் பிழைப்பீங்க. அது என்னையா சரீரத்தின் செய்கை? சரீரத்தின் செய்கை எந்த மனுஷங்கிட்டையும் இல்லாதது கிடையாது, இருக்கு. அது வருகிறனால தான் நமக்கு மாம்ச சிந்தனையும் உண்டாகுது. அது வந்ததுனால தான் நம்மளால ஆவிக்குரிய சிந்தனைகளையும் சிந்திக்க முடியல. அதை மட்டும் நான் உங்களுக்கு காமிச்சு கொடுத்துட்டு முடிச்சிடுறேன் வேகமா. அது என்ன செய்கை அப்படிங்கிறது மட்டும் லேசா. கலாத்தியர் புத்தகம் 5வது அதிகாரம், கலாத்தியரின் புத்தகம் 5வது அதிகாரம், கலாத்தியரின் புத்தகம் 5வது அதிகாரம் 16வது வசனத்தை கொஞ்சம் லேசா வாசிமா. 16வது வசனம் அங்கேயும் கூட லேசா தடவி கொடுத்துருக்காரு பாருங்க பவுல், ரொம்ப அழகா இருக்கும். 16 5:16 வாசிமா.
பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள்,
பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது
அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள்.
மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீங்க. முக்காவாசி பேரு மாம்ச இச்சையை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். உண்மையா பையா? தேவைங்க, இது தேவைங்க, இவருக்கு என்னங்க பிள்ளை குட்டி இல்லை அதனால பேசுறாரு. எனக்கு பிள்ளை குட்டி இல்லைன்னு சொல்றவங்களுக்கு தான் பிள்ளை குட்டி இல்லை. எனக்கு எத்தனை பிள்ளைங்க இருக்கு? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்க எல்லாருமே எனக்கு பிள்ளைகள், சகோதரர்கள், உங்களுடைய எனக்கு. அதனாலதான் இந்த உரிமையில கண்டித்து கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து வாசிங்க, தொடர்ந்து வாசி மக்களே.
மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது.
மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது.
நீங்கள் செய்ய வேண்டும் என்கிறவர்களை
செய்ய வேண்டும்னு நீங்க நினைச்சா கூட
செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாய் இருக்கிறது.
செய்யாதபடிக்கு. ஆமென். அவங்க போட்டிருக்கு பகைன்னு, இங்க போட்டிருக்கு ஒருவேளை ஆவிக்குரிய சிந்தனை மாம்சத்துக்குரிய சிந்தனை ரெண்டு இருந்துச்சுன்னா இதை செய்யணும்னு நினைச்சா கூட அதை நீங்க என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. அப்ப மனுஷனுக்கு கண்டிப்பான முறையில் ஏதாவது ஒன்று தான் இருக்கணும். ஏதாவது ஒரு சிந்தனை தான் இருக்கணும். அதான் யாக்கோப்புல கூட போட்டிருக்கு, இரு மனம் உள்ளவன் தன் வழிகள் எல்லாம் நிலையற்றவனாய் அலைந்து திரிகிறான். ரெண்டு சிந்தனை இருந்துச்சுன்னா தூக்கிட்டே கடைசி வரைக்கும் அலைய வேண்டியதான், கூட்டிக்கிட்டே கடைசி வரைக்கும் அலைய வேண்டியதான், பைக் எடுத்துக்கிட்டே அலைய வேண்டியதான், காரை போட்டுக்கிட்டே அலைய வேண்டியதான், ஒரு கதைக்கும் தேராது. ஆனால் ஆவிக்குரிய சிந்தனை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. சரி, அதெல்லாம் விட்டுருவோம். நம்ம மாம்சத்தின் செய்கை அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் 19ல இருந்து 20 வாசிமா டக்கு டக்குன்னு சீக்கிரம்.
நேரம் ஆயிடுச்சு.
மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாகின்றன.
மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாகின்றன.
அவையாவன விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரகாராதனை, பில்லிசூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுக்கள் முதலானவைகளே.
அவையாகன விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லிசூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், ம் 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 ஆமென். தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இது எந்தெந்த மனுஷனுக்குள்ள இருக்கிறதோ அதை எல்லாம் இன்னைக்கு ஜெபத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. அப்படியே நல்ல ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபம் செய்வோம். மகா கிருபையும் இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை என்று நாங்கள் வேதத்திலே படித்திருக்கிறோம். இந்த நாளிலே அந்த ஆவியானவருடைய சிந்தனையே எங்களுக்குள்ளே இருக்க வேண்டும். உலக பிரகாரமான மாம்சீக சிந்தை என்றால் தேவனுக்கு பயம், அது போர் செய்கிற ஒரு காரியம் என்று கற்றுக் கொடுத்திருக்கிறேன். இதை ஒப்புக்கொள்ளுகிற, ஏற்றுக்கொள்ளுகிற, தியானித்திருக்கிற, விடுவேன் என்று தீர்மானித்திருக்கிற எத்தனை குடும்பங்களோ நான் அறியேன். யாருடைய முகத்தை நான் பார்க்கல, நிறத்தை நான் பார்க்கல, ஆனால் உம்முடைய பிள்ளைகளாய் மாற வேண்டும் என்கிற ஏக்கத்தோடு வைத்திருக்கிறேன். நான் இவருடைய பிள்ளையாய் மாறுவேன், ஆண்டவருடைய பிள்ளையாய் மாறுவேன் என்று தீர்மானம் எடுக்கிறேன். எல்லா பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே குறையில்லாத எந்த மனுஷனும் இல்லப்பா, நீங்களே சொல்லியிருக்கிறீங்க. ஆனால் எங்கள் பாவங்களை அறிக்கையிடும்போது வாழ்வளிக்கிற தேவன், மன்னிக்கிற தேவன், இரக்கம் தருகிற தேவன், உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் தருகிற எல்லா சுதந்திரங்களையும் கையிட்டு செய்கிற வேலைகளில், குடும்ப வாழ்க்கையில, பிள்ளைகளுடைய கல்வியில, வீட்டு காரியங்களில, ஊழியங்களில எல்லாவற்றிலும் தந்து நீங்க ஆசீர்வதிக்க வேண்டும் என்று, நீங்க காத்துக்கொள்ள வேண்டும் என்று, நீங்க வழிநடத்த வேண்டும் என்று இந்நாள் வரைக்கும் என்னை ஆதரித்து நடத்தி வந்த இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நல்ல நாமத்தில் கலந்து கொண்ட பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
தேவ தரிசனத்தோடு செயல்படும் இவ்வூழியத்தினை உங்களது உதாரத்துவமான காணிக்கைகளால் தாங்க விரும்பினால் M Ranjith Kumar, K Pudur branch, State Bank of India, account number 33864246482, IFSC code SBIN0015569. உங்களது 24 மணி நேர ஜெப தொடர்புக்கு பாஸ்டர்.K. மோசஸ் மாரியப்பன், 2/26 SP Natham அஞ்சல், திருமங்கலம் தாலுகா, மதுரை மாவட்டம் 625706. Phone number 9360383940. Our email address mosesspn.k@gmail.com. ஜெபியுங்கள், தாங்குங்கள். தேவன் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.